الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن الكريم والكلام المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير. صدق الله العظيم. وقال محمد رسول الله صلى الله عليه وسلم في حديثه الشريف: ألا لا فضل لعربي على أعجمي ولا لأعجمي على عربي ولا لأحمر على أسود ولا أسود على أحمر إلا بالتقوى. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டும். அல்லாஹுவின் கருணையும் சமாதானமும் நம் உயிரினும் உயிரான நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்கள் அடிபெறலாமல் பின்பற்றிய பரிசுத்த குடும்பத்தார்கள், உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள் மற்றும் இந்த ஜும்மா நன்னாளிலே ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனக்கு பிடித்த தன்னால் ஏற்படுத்தப்பட்ட மார்க்கத்தை குறித்து கூறுகின்ற பொழுது, இன்ன தீன இந்தல்லாஹில் இஸ்லாம், நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் என்பது இஸ்லாமிய மார்க்கம்தான். எனவே இதில் கூறப்பட்டுள்ள எல்லா விஷயங்களும் அல்லாஹ்வினால் ஏற்படுத்தப்பட்டவை. எனவே அது மக்களுக்கு எக்காலத்திலும் உகந்ததாக மட்டும்தான் இருக்கும். இதில் எந்த விதமான கருத்து வேறுபாடுகளுக்கும் இடமில்லை. அந்த அடிப்படையிலே இந்த இஸ்லாமிய மார்க்கம் இது முழுக்க முழுக்க கட்டமைக்கப்பட்டது நற்குணங்களின் மூலமாக, உயர்ந்த உபதேசங்களின் மூலமாக. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆனதிலிருந்து சுமார் 13 வருடங்கள் மக்காவில நபியாக அவர்கள் வாழ்கிறார்கள். வாழ்ந்த காலம் முழுக்க எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டளையாக கொடுக்கப்பட்டது முழுக்க முழுக்க நற்குணங்கள் தான். மதினாவிற்கு செல்வதற்கு ஒரு வருடங்களுக்கு முன்னால் தான் மிஅராஜ் பயணம் நடந்தது, தொழுகை கடமையாக்கப்பட்டது. மதினாவிற்கு சென்றதற்கு பிறகுதான் ஹஜ் கடமையாக்கப்பட்டது, நோன்பு கடமையாக்கப்பட்டது, ஜக்காத் கடமையாக்கப்பட்டது. இப்படி இஸ்லாத்தின் மிகப்பெரிய 5 தூண் என்று சொல்லப்படுகின்ற எல்லா விதமான இபாதத்துகளும் முழுக்க முழுக்க மதினாவிற்கு சென்றதற்கு பிறகுதான் கடமையானது. ஆனால் மக்காவில் வாழ்ந்த அந்த காலம் முழுக்க எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நலிந்து கடந்த சமூகத்தை உயர்த்துவதற்கான வழிகள் என்ன, உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று மக்களுக்கு மத்தியிலே பேத அடிப்படையிலே பிரிந்து வாழ்கின்ற மக்களுக்கு மத்தியில் எப்படி சமத்துவத்தை நிலைநாட்டுவது என்கின்ற முழுக்க முழுக்க உயர்ந்த உபதேசங்கள் மட்டும்தான் மக்காவிலே வஹியாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா இறக்கி அருளினான். எனவே இந்த இஸ்லாமிய மார்க்கம் இபாதத்துகளை தாண்டியும் நற்குணங்களால் இன்று வரைக்கும் அது நிலைத்து நிற்கிறது. உண்மையிலேயே இந்த உலகத்திலே எல்லா கடைகோடி மக்களுக்கும் இஸ்லாமிய மார்க்கம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அது எழுத்து வடிவிலோ அல்லது பேச்சின் மூலமாகவோ நாம் கொண்டு செல்ல வேண்டும். ஆனால் துரதிருஷ்டவசமாக நாம் அதிலே சிறந்து விளங்குவது கிடையாது. மாற்று மதத்தார்கள் அவர்களின் கொள்கையை அதிகமான முறையில் மக்களுக்கு மத்தியிலே பிரகடனப்படுத்துவதை விட இஸ்லாமிய மார்க்கம் குறைவாகவே பிரகடனப்படுத்துகிறது. இருப்பினும் கூட இஸ்லாத்திற்கு எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் இஸ்லாம் இன்று அளவிற்கும் ஓங்கி உயர்ந்து இருப்பதற்கான காரணம் என்ன? இதில் கூறப்பட்டுள்ள அந்த உபதேசங்கள் தான், இதில் கொடுக்கப்படுகின்ற அந்த சமத்துவம் தான். எல்லாவற்றிற்கும் மேலாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து வளர்ந்த அந்த மக்காவை கூட மனிதர்களோடு ஒப்பிட்டு சொல்கிறார்கள். அல்லாஹு தாலா இந்த காபத்துல்லாவை விட மனிதர்களை சிறப்புப்படுத்தி வைத்துள்ளார். அல்லாஹு தாலாவால் ஏற்படுத்தப்பட்ட 12 மாதங்களில் அஷ்ஹுருல் ஹுரும் என்று சொல்லப்படுகின்ற முஹர்ரம் மாசத்தை விட அல்லாஹு தாலா மனிதர்களை சிறப்புப்படுத்தி வைத்துள்ளான். இப்படி மனிதன் என்று வந்துவிட்டால் அவர்கள் சிறந்தவர்கள், அவர்களில் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்கின்ற பாகுபாடு இருக்கக்கூடாது என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு ஆணித்தரமாக சொல்லி காண்பிக்கிறது. அதனால தான் குர்ஆனில் அல்லாஹு தாலா சொல்லுவான், யா ஐயுஹன்னாஸ், மக்களே, இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, உங்களை நாம் படைத்தது ஆண் பெண், ஆதம் ஹவ்வா என்கின்ற முதல் மனிதர்களிலிருந்து உங்களை நாம் படைத்தோம். அவர்கள் மண்ணால் படைக்கப்பட்டவர்கள், நீங்களும் அவர்களிடமிருந்து பிறந்தவர்கள் தான், நீங்கள் அனைவரும் சமம். வஜஅல்நாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு, உங்களுக்கு மத்தியிலே ஒருத்தர் ஒருத்தர் விலகிக் கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக குடும்பங்களாகவும் கோத்திரங்களாகவும் உங்களை நான் பிரித்து வைத்துள்ளோம். எதற்காக வேண்டி? லிதஆரஃபு, தெரிந்து கொள்ள வேண்டும். இவரா, இவர் குறைஷி குடும்பத்தை சேர்ந்தவர், இவர் ஹஸ்ரத் குடும்பத்தை சேர்ந்தவர் என்பதாக நீங்கள் அடையாளம் காண்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி மட்டும்தான் இந்த குடும்ப பிரிவினர்களை தவிர்த்து உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்கின்ற அந்த பாகுபாடு இருக்கக்கூடாது. ஆனால் இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், அப்படி ஒருவேளை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று வைத்துக் கொண்டால் எதை வைத்து அதை அளவீடு செய்வது? இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அத்காக்கும், உங்களில் யார் அல்லாஹ்வை அதிகமாக இரையச்சம் கொள்வது, இவர் அல்லாஹ் மீது அதிகமாக பயம் கொள்கிறார், இவர் மக்களின் பார்வையில் உயர்ந்தவர், இவர் அல்லாஹின் விஷயத்தில் பயப்படுவதில்லை, அல்லாஹின் சட்ட திட்டங்களை மீறுகிறார், எனவே இது அடிப்படையில் இவர் கொஞ்சம் தாழ்ந்தவர் என்பதாக தான் நீங்கள் பிரித்து பார்க்க வேண்டுமே தவிர்த்து பிறப்பால் அனைவரும் சமம், இரையச்சம் மட்டுமே ஒருவரை உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்பதாக பிரிக்கும் என்பதாக சொல்லி காண்பித்தார்கள். எம்பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹீயின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கின்றான். இந்த ஒரு தத்துவத்தை தான் இன்றைய சமூகமும் அன்றைக்கு வாழ்ந்த மக்களுக்கு மத்தியிலே நளினமாக மக்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்கின்ற பொழுதும் கூட மக்காவாசிகள் எதிர்த்தார்கள். அது எப்படி நாங்கள் உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள் முகம்மதை பின்பற்றுவதா, அல்லது முகம்மதை பின்பற்றக்கூடியவர்கள் தாழ்ந்தவர்கள் இருக்கின்ற நிலையில் அந்த சபைக்கு நாங்கள் வருவோமா என்பதாக அன்றைய கால மக்கா காஃபிர்கள் எல்லாம் இதை காரணமாக வைத்து இஸ்லாத்திற்கு வருவதற்கு மறுத்துவிட்டார்கள். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நேரத்திலே அருளப்பட்ட ஒரு குர்ஆன் வசனம் இது. அதன் பிரதிபலன் இன்று வரைக்கும் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. வரஐத அன்னாஸ யத்ஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃவாஜா, நீங்கள் கூட்டம் கூட்டமாக இஸ்லாமியர்கள் மக்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் நுழைவதை நீங்கள் பார்ப்பீர்கள் என்பதாக சொன்னார்களே, என்ன காரணம்? இபாதத்துகளை வைத்தா இவர் தொழுகிறார், எனவே நாங்கள் இஸ்லாத்திற்கு வருகிறோம் என்பதாக வருகிறார்களா? கிடையாது. தொழுகையில் வருகிறார்கள், எல்லோரும் சமமாக நிற்கிறார்கள். முதலில் வந்தவர் தாழ்ந்தவர்களாக வசதியில் குறைந்தவராக இருந்தாலும் முதல் சஃபிலே நிற்கிறார். உயர் அதிகாரியாக இருந்தாலும் கடைசியில் வந்தால் கடைசி சஃபிலே நிற்கிறார். இந்த சமத்துவம் தான் இன்று அளவிற்கும் கூட இஸ்லாமிய மார்க்கத்தை ஓங்கி பிடிப்பதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. அப்படி இருக்கையில் ஏன் இந்த மக்களுக்கு மத்தியிலே பாகுபாடு? இஸ்லாத்தை விட்டுவிட்டு கொஞ்சம் இஸ்லாத்திற்கு வெளியே சிந்தித்து பாருங்கள். எல்லா மதத்தினர்களுக்கும் மத்தியிலும் பிரிவினை இருக்கிறது. உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்கின்ற பேத பாகுபாடு இருக்கிறது. இதற்கான அஸ்திவாரம் ஆணிவேர் எங்கிருந்து தொடங்குகிறது? ஷைத்தான் இதை முதன் முதலாக விதித்ததுதான். ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹு தாலா சஜிதா செய்ய சொல்கின்றான். அங்கே அவன் சஜிதா செய்ய மறுக்கின்றான். அல்லாஹு தாலா கேட்பது என்ன? மா மனஅக அல்லா தஸ்ஜுத இத் அமர்துக், சஜிதா செய்யும்படி உனக்கு நான் கட்டளை இடுகின்றேன், ஆனால் ஏன் மறுத்தாய், ஏன் எனக்கு இணங்கவில்லை என்பதாக அல்லாஹ் கேட்கின்ற பொழுது ஷைத்தான் சொன்ன வார்த்தை இது. உயர்ந்தவன் என்பதாக இந்த இடத்துல அவன் பிரதிபலிக்கின்றான். அன ஹைரும் மின்ஹு, நான் அவரை விட உயர்ந்தவன். ஹலக்தனி மின்னார் வ ஹலக்தஹு மின் தீன், என்னை நெருப்பிலே படைத்தாய், நான் உயர்ந்தவன், அவரை மண்ணில் தானே படைத்தாய், என்னை விட அவர் குறைந்தவர் தானே என்பதாக அந்த இடத்துல ஷைத்தான் குலப்பெருமையை அவன் அந்த இடத்துல தூக்கி பிடித்தான். அல்லாஹு தஆலா அவனை கியாமத் நாள் வரைக்கும் மல்ஊன், சபிக்கப்பட்டவன் என்பதாக அல்லாஹு தஆலா துரத்தி அடித்தான். எனவே இந்த உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கின்ற அந்த பாகுபாடை விதித்தது, மக்களுக்கு மத்தியிலே புகுத்தியது முதன் முதலாக ஷைத்தான். அது இந்த உலகத்திலே வேறொன்று ஆரம்பித்தது எப்போது? ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஃபாத்திற்கு பிறகு 1000 வருடங்களை கடந்து அந்த 1000 வருடங்களில் மக்கள் சுகபோகமாக அல்லாஹ்வை மட்டுமே வணங்கிக் கொண்டு இணக்கமாக வாழ்ந்தார்கள். ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலம் வருகின்ற பொழுதுதான் சிலை வணக்கம் துளிர் விடுகிறது. சிலை வணக்கத்தின் மூலமாக உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்கின்ற பாகுபாடு மக்களுக்கு மத்தியிலே பல்கி பெருகுகிறது. அங்கே ஹஸ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைப்பு கொடுக்க வருகிறார்கள். அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி மக்கள் சொன்ன வார்த்தை இது, மா நராக்க இல்லா பஷரம் மிஸ்லனா, நீங்க என்ன தூதுவர் என்பதாக சொல்லிக் கொள்கிறீர்களே, எங்களை போன்று சாதாரண ஒரு மனிதர் தான் நீங்கள், எங்கள் கூடவே தானே பிறந்தீர்கள், எங்களோடு தானே வளர்ந்தீர்கள், அது என்ன புதுசா நீங்கள் எங்களை ரசூல் என்பதாக சொல்லிக் கொள்கிறீர்களே. அது மட்டுமல்ல, ஒமா நரா கத்தபஅக இல்லல்லதீனஹும் அராதிலுனா பாதியர் ரஇ, நீங்கள் எப்போது புதிதாக ஒரு கொள்கையை, ஏகத்துவ கொள்கையை மக்களுக்கு மத்தியில் புகுத்துகிறீர்களோ, உங்களை பின்பற்றுபவர்கள் முழுக்க முழுக்க எங்களை விட அந்தஸ்தில் குறைந்தவர்கள், குறைந்தவர்கள் தான் உங்களை பின்பற்றுகிறார்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் தான் உங்களை பின்பற்றுகிறார்கள். நாங்கள் பெரியவர்கள், உயர்ந்தவர்கள், நாங்கள் எப்படி உங்களை பின்பற்ற முடியும்? வமா நரா லக்கும் அலைனா மின் ஃபதுல், உலகத்திலேயே நாங்கள் மட்டும்தான் உயர்ந்தவர்கள், நீங்களும் உங்களை பின்பற்றக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களும் தாழ்ந்தவர்கள் என்பதாக மக்களுக்கு மத்தியிலே அன்றைக்கே பிரச்சாரம் செய்தவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமுதாயம். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, மக்களுக்கு மத்தியிலே இந்த பிரச்சனைகள் ஊடுருவி அதிகமாக வளர்கின்ற பொழுதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஏகத்துவ கொள்கையை விதிக்க வேண்டும் என்பதாகவும் மக்களுக்கு மத்தியிலே சமத்துவத்தை நிலைநாட்டவும் அல்லாஹ் தஆலா ரசூல்மார்களையும் நபிமார்களையும் அனுப்பி கொண்டே இருந்தான். உங்களுக்கு எல்லாம் தெரியும், அபூ சுஃபியான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாம் ஏற்பதற்கு முன்பாக அவர்களுக்கும் ரோம் நாட்டு மன்னன் ஹிர்கலுக்கும் மத்தியில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் என்ன விசாரிக்கிறார் ஹிர்கல் மன்னர். முஹம்மது என்பதாக ஒரு நபி வந்திருக்கிறார், அவர் எப்படிப்பட்டவர்? இங்கே காஃபிராக இருக்கக்கூடிய அபூ சுஃபியான் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள், அவர் அமீன் சாதிக், உண்மை மட்டுமே பேசுவார், நம்பிக்கையாளர். அவரை பின்பற்றுபவர்கள் யார் என்பதாக அடுத்த கேள்வி வைக்கின்ற பொழுது அங்கே அபூ சுஃபியான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை இது, மிகவும் கவனமாக கவனிக்க வேண்டும். அஷ்ராஃபுன் நாசி தபஉஹு அம் துஅஃபாஉஹும். அந்த மன்னன் கேட்கிறான், முஹம்மது ஏகத்துவ கொள்கையை மக்களுக்கு மத்தியில் சொல்கிறார், முதலில் அவர் சொன்னவுடன் அவரை பின்பற்றியது யார், உயர்ந்தவர்களா தாழ்ந்தவர்களா என்பதாக அவன் கேட்கின்ற பொழுது அந்த இடத்தில் அபூ சுஃபியான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள், லுஅஃபாஉஹும், தாழ்ந்தவர்கள் தான் உடனுக்குடனே முகம்மதை பின்பற்றுகிறார்கள். ஏனென்றால் அவர் சொல்கின்ற கருத்து அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும், இஸ்லாத்தில் நுழைந்து விட்டால் எல்லாரும் சமம், இந்த கொள்கை பிடித்து போய் முழுக்க முழுக்க அவர்களை தாழ்ந்தவர்கள் தான் பின்பற்றுகிறார்கள். இன்னும் தூரம் நின்று வேடிக்கை பார்ப்பது மக்காவின் உயர்ந்த தலைவர்கள் மட்டும்தான் என்பதாக அபூ சுஃபியான் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்ற பொழுது அந்த ஹிர்கல் மன்னன் சொன்னான், ஹும் அத்பாஉர் ரசூல், இவர் மட்டும் கிடையாது, உலகத்திலே வந்த எல்லா நபிமார்களையும் ரசூல்மார்களையும் முதன் முதலாக பின்பற்றுவது இந்த தாழ்த்தப்பட்டவர்கள் தான். மக்களுக்கு மத்தியிலே அடி வாங்கி ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் நமக்கு ஒரு சமத்துவம் கிடைக்காதா, நாம் உயர்ந்து சமூகத்துக்கு மத்தியிலே விளங்க முடியாதா என்பதாக நினைப்பவர்கள் உடனுக்குடனே நபிமார்களும் ரசூல்மார்களும் பின்பற்ற ஆரம்பித்து விடுவார்கள் என்று ஒரு காஃபிராக இருக்கின்ற ஹிர்கல் மன்னனின் மூலமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வார்த்தையிலிருந்து வார்த்தைகளை வர வைக்கிறான். அந்த அளவிற்கு நமக்கு இஸ்லாமிய மார்க்கம் மிகப்பெரிய ஒரு சமூகத்திலே உயர்ந்த அந்தஸ்தை நமக்கு கொடுத்துள்ளது. குர்ஆனிலே கூறப்பட்ட இந்த வசனங்களில் நாம் குறிப்பாக ஹதீஸின் மூலமாக, சஹாபாக்களின் வரலாற்றின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னும் ஒரு விஷயம் இருக்கிறது. சஹாபாக்கள் இஸ்லாத்திற்கு முன்னால் வரைக்கும் அதே போன்றுதான் உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள் என்ற பாகுபாடை காண்பித்தார்கள். இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பிறகு எல்லாவற்றையும் அவர்கள் மறந்து எல்லாரையும் மன்னித்து சமத்துவமாக வாழ்ந்தார்கள். உதாரணத்திற்கு சொல்வதானால் மக்கா தலைவர்கள் சிலர் பேர் இருக்கிறார்கள். அதிலே அக்ரா இப்னு ஹாபிஸ் என்கின்ற மக்கா தலைவரும் உயைனா இப்னு ஹிஸ்ன் என்கின்ற ஒரு தலைவரும் இருவரும் கடந்து செல்கிறார்கள். அந்த சமயத்திலே அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அமர்ந்து அந்த இடத்துல உரையாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு தலைவர்களும் ரசூலுல்லாவிடம் அமர்ந்து பேச வேண்டும் என்பதாக ஆசை. ஆனால் சுற்றியுள்ள மக்கள் எல்லாம் தாழ்த்தப்பட்டவர்கள், இவர்களால் அடிமைப்படுத்தப்பட்டவர்கள். இஸ்லாம் வந்ததற்கு பிறகு எல்லோருக்கும் சுதந்திரம் கொடுக்கப்பட்டது. எனவே இந்த இரண்டு தலைவர்களும் என்ன செய்கிறார்கள்? முகம்மதோடு உரையாட வேண்டும், அதற்கு இந்த தாழ்த்தப்பட்டவர்கள் இங்கே இருக்கக்கூடாது என்பதாக அந்த இடத்துல பேசிக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலும் சென்று பேசுகிறார்கள். நாயகம் அப்போது அவங்க உள்ள ஆசை என்ன? மக்களை எப்படியாவது இஸ்லாத்திற்கு கொண்டு வந்து விட வேண்டும். முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களின் மீது பேராசை கொண்டவர்கள். அவர்களை எப்படியாவது இஸ்லாத்திற்கு கொண்டு வந்து விட வேண்டும், நரகத்தை விட்டும் அவர்களை தள்ளி வைக்க வேண்டும் என்பதில் மிகவும் பேராசை கொண்டவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த அடிப்படையிலே இந்த இரண்டு தலைவர்கள் வருகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செவிதாழ்த்தி கேட்கிறார்கள், என்ன வேண்டும் உங்களுக்கு? நாங்கள் இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொள்ள வந்திருக்கிறோம், ஆனால் சுற்றி உள்ள இந்த தாழ்த்தப்பட்டவர்கள் இங்கே இருக்கக்கூடாது, இவர்களை வேறொரு நாட்டில் வைத்து நீங்கள் பேசுங்கள், நாங்கள் வருகின்ற பொழுது இவர்கள் இருக்கக்கூடாது என்பதாக அந்த இரண்டு தலைவர்களும் சொல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்கள் இஸ்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்திலே சரி என்பதாக ஒத்துக்கொள்கிறார்கள். அதற்கு ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அழைத்து, நான் சொல்வதை எழுதுங்கள், அது வாக்கு மூலமாக நீங்கள் பதிவு செய்ய வேண்டும் என்பதாக நாயகம் சொல்ல, எழுதுவதற்கு முன்பாக அந்த இடத்துல வஹி வந்துவிட்டது. அல்லாஹு தஆலா சொன்ன வார்த்தையை கவனிங்கள். வலா தத்ருதில்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷியி யுரீதுன வஜ்ஹஹு. அல்லாஹுவை காலையிலேயும் மாலையிலேயும் அல்லாஹ்வின் நினைப்பிலே இருக்கிறார்களே, இப்படிப்பட்டவர்களை விரட்டிவிட்டு அந்த தலைவர்களுக்காக வேண்டி நீங்கள் ஒருபோதும் செவிதாழ்த்தி விடாதீர்கள். இவர்களை விரட்டிவிட்டு தான் அவர்களிடத்தில் நீங்கள் இஸ்லாத்தை சொல்ல வேண்டும் என்று உங்களுக்கு எந்த விதமான அவசியமும் கிடையாது. இவர்கள் அல்லாஹ்வை நம்பி வந்தவர்கள், அவர்களுக்காக வேண்டி இவர்களை ஒதுக்கி வைப்பது கூட உங்களுக்கு நல்லதல்ல ரசூலுல்லாஹ் என்பதாக அல்லாஹ் தஆலா வஹி அறிவிக்கின்றான். அந்த ஆயத்தின் கடைசியிலே முடிகின்ற பொழுது இப்படி வருகிறது, ஃபதத்ருதஹும் ஃபதகூன மினல் ஸாலிமீன். ஒருவேளை நீங்கள் அவர்களை விரட்டி இருந்தால் நீங்கள் அநியாயக்காரராக மாறியிருப்பீர்கள் ரசூலுல்லாஹ் என்பதாக அல்லாஹ் தஆலா அந்த இடத்திலே செல்லமாக கண்டிக்கின்றான். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, பாரம்பரியமாக ஒருவர் இஸ்லாத்தில் இருந்தாலும் கூட இன்றைய தினம் முஸ்லீம் ஆகிவிட்டால் எல்லோரும் சமம். அவர் நம்மளோடு பள்ளியாசலுக்கு வரலாம், நல்ல மார்க்க அறிஞராக இருந்தால் கற்று தெளிந்தால் இமாமாக மாறலாம், ஹஜ்ஜுக்கு செல்லலாம், எல்லோரும் சமம் என்பதாக உயர்ந்த கோட்பாட்டை நமக்கு இஸ்லாமிய மார்க்கம் இங்கே தருகின்றது. ஆனால் மாற்று மதத்திலே இப்படி கிடையாது. நிறவெறி, இனவெறி, மொழிவெறி என்பது ஊறி கிடக்கின்ற இந்த காலத்திலும் கூட இஸ்லாம் தலை தூக்கி நிற்பதற்கான காரணம் என்ன? இந்த மூன்றும் இஸ்லாத்தில் கிடையாது. அவர் எந்த மொழிக்காரராக இருந்தாலும் அவரை அரவணைத்துக் கொள்வது இஸ்லாம்.
ஹந்தக் யுத்தம் என்பதாக உங்களுக்கு தெரியும். மதினாவை சுற்றி குழி தோண்டி எதிரிகள் அதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டார்கள். வந்தவர்கள் மிரண்டு ஓடிவிட்டார்கள். அந்த ஹந்தக் யுத்தத்தை மிகப்பெரிய ஒரு சவாலாக எடுத்துக்கொண்டு நடந்தவர்கள் அதில் சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். அவர்கள் பாரசீக நாட்டை சேர்ந்தவர்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எதிரிகள் வருகிறார்கள் என்ற விஷயம் கேள்விப்பட்டவுடன் இவர்தான் முதன் முதலாக சென்று அந்த அபிப்பிராயத்தை சொல்கிறார். எங்கள் நாட்டிலே எதிரிகளை தடுப்பதற்காக வேண்டி நாங்கள் வராமல் இருக்க சுற்றி நாங்கள் குழிகள் தோண்டி விடுவோம். எனவே அதை நீங்களும் பின்பற்றினால் எதிரிகள் வருவதை தடுக்கலாம் என்பதாக சொன்னார்கள். அரபு கிடையாது, அவர் ஒரு அஜமி, அரபு நாட்டு அல்லாத நபராக இருந்தாலும் அந்த இடத்திலே அந்த கருத்தை கேட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செயல்பட்டார்கள். ஹந்தக் யுத்தத்திலே வெற்றியும் கண்டார்கள். இது இனவெறியை இந்த இடத்துல இஸ்லாம் ஒழித்து காண்பித்தது என்பதற்கான ஒரு உதாரணம். அடுத்ததாக நிறவெறியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இஸ்லாமும் அடியோடு வெறுத்து ஒதுக்கியது. அது என்ன சம்பவம்? ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இஸ்லாம் பல்கி பெருகிவிட்டது, மக்கா வெற்றியும் கொல்லப்பட்டு விட்டது. அங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கட்டளையிடுகிறார்கள், பிலால், நீங்கள் காபத்துல்லாவிற்கு மேலே ஏறி பாங்கு சொல்லுங்கள். ஒரு கருப்பின அடிமை, மக்களுக்கு மத்தியிலே காலால் மிதிக்கப்பட்டவர். ஆனால் இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பிறகு ரசூலுல்லாஹ் எங்கே ஏறி பாங்கு சொல்ல சொல்கிறார்கள்? காபத்துல்லாவிற்கு மேலே ஏறி பாங்கு சொல்கிறார்கள். பாங்கு சொன்னவுடன் அங்கே உள்ள மக்கா காஃபிர்கள் சொன்ன வார்த்தை இது, அலம் எஜித் முஹம்மது கைரஹாதல் குராபில் அஸ்வத். இந்த முஹம்மதுக்கு இது போன்ற அண்டங்காக்கையை தவிர்த்து வேறு ஆள் கிடைக்கவில்லையா? ஒரு கருப்பினத்தை சேர்ந்த இந்த நபர் காபாவின் மீது ஏறி பாங்கு சொல்வதா என்பதாக கிண்டல் அடித்தார்கள். இங்கே நாம் இன்னொன்றும் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் காலால் மிதிக்கப்பட்டவர்கள் அங்கே காபத்துல்லாவிற்கு மேலே அல்லாஹ்வும் ரசூலும் வைத்து அழகு பார்த்தார்கள். அவர் சொன்ன பாங்கின் மூலமாகத்தான் இன்று வரைக்கும் கூட முஅத்தின் என்பதை தாண்டும் பிலால் என்பதாக மக்கள் அழைக்கப்படுகிறார்கள். அந்த அளவிற்கு ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹு தஆலா மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்து காண்பித்தான். நாயகம் சொன்ன வார்த்தை இது. என்னதான் உடல் அளவிலும் பேச்சிலும் மொழியிலும் அவர் உங்களை விட தாழ்ந்தவர்களாக இருந்தாலும் அவர் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்தவர். நான் செல்வதற்கு முன்பாகவே சுவனத்திலே அவருடைய காலடி சப்தத்தை நான் கேட்டேன். ஃபைன்னி சமிஅத்து லைலத ஹஷ்ஃப நஅலைக பைன யதை ஃபில் ஜன்னா. சுவனத்திற்கு நுழைவதற்கு முன்பாகவே பிலால் உங்களுடைய செருப்பு ஓசையை நான் சுவனத்தில் கேட்டேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலேயே அவர்களுக்கு பாராட்டு பத்திரத்தை கொடுத்தார்கள். காரணம், இஸ்லாம் ஒருபோதும் உருவத்தை பார்த்து அளவிடாது. இன்னல்லாஹ லா யன்துரு இலா சுவரிக்கும் வ அம்வாலிக்கும். அல்லாஹ் உங்களை உங்களின் தோற்றத்தையோ உங்களிடம் இருக்கின்ற பொருள்களையோ பார்ப்பது கிடையாது. வலாக்கி யன்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும். உங்கள் உள்ளம் எப்படி இருக்கிறது, கலப்பற்ற முறையில் இருக்கிறதா, அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும் என்கின்ற ஒரு உயர்ந்த சிந்தனையில் இருக்கின்றதா, உங்களுடைய அமால்கள் எப்படி இருக்கிறது, அமல்கள் நீங்கள் இஹ்லாஸாக நடக்கிறீர்களா என்பதை மட்டும்தான் அல்லாஹ் பார்ப்பான் என்பதாக எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்களே. அந்த அடிப்படையிலே இந்த இடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறவெறியும் ஒழித்து காண்பித்தார்கள்.
ஒரு சஹாபி வருவார், கிராமத்தில் இருந்து நபிகளாரை பார்ப்பதற்காக வேண்டி மட்டுமே மதினாவிற்கு வருவார். வந்து பார்த்த பொழுது அந்த இடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் இல்லை. எனவே நான் வந்ததை மட்டும் நீங்கள் சொல்லிவிடுங்கள், நான் கடை வீதிக்கு செல்கின்றேன், வியாபார பொருட்களை விற்க வேண்டும் என்பதாக அவர் சென்று விடுகிறார். இவரை பற்றி ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள். இவர் பேர் ஜாஹிர் இப்னு ஹராம். இவர் எப்படிப்பட்டவர்? கான ஜாஹிர் ரஜுலன் ஃபக்கீரன் தமீமன், ரொம்ப ஏழை, பார்ப்பதற்கே தோற்றத்திலே அருவருக்கத்தக்க வகையிலே லா மாலுன் வலா ஜமால், பொருளாதார வசதியும் கிடையாது, அழகும் அவ்வளவாக இல்லை. இப்படிப்பட்ட ஒரு நபர் நபிகளாரை பார்ப்பதற்கு அப்பப்போ வந்து போவார். அன்னைக்கு வந்த சமயத்தில் நாயகம் இல்லை, எனவே இவர் கடை வீதிக்கு சென்று விட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததற்கு பிறகு தகவல் சொல்லப்படுகிறது. உடனே கடை வீதிக்கு ஓடி செல்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவர் வியாபாரம் செய்வதை பார்த்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்னால் இருந்து அவரை கட்டிப்பிடித்துக் கொண்டார்கள். விளையாட்டாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்தடுத்து கேள்விகளை தொடுக்கிறார்கள். மை யஷ்தரி ஹாதல் அப்து, my யஷ்தரி ஹாதல் அப்து, இந்த அடியானை, இந்த அடிமையை யார் வாங்குகிறார் என்பதாக தொடர்ந்து கேள்விகள் எழுப்ப அந்த நபருக்கு பதற்றம் வந்துவிட்டது. நான் அடிமையா, என்னை யார் விற்கப் போகிறார் என்பதாக லேசாக பின்னால் திரும்பி பார்க்கிறார். அங்கே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே எந்த விதமான பதட்டமும் திடுக்கமும் இல்லாமல் நாயகத்தோடு நாயக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நெஞ்சோடு அவர்கள் ஒட்டிக் கொள்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், நான் அடிமையாகவே இருந்து போகிறேன், ஆனால் இந்த அடிமையை, அருவருக்கத்தக்க இந்த அடிமையை யார் வாங்குவார்? நான் இவர் செல்லா காசு தானே என்பதாக அந்த நபர் சொல்கிறார். இப்ப நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லஸ்த பி காசிதீன் அன்த இந்தல்லாஹி காலின். ஜாஹிர், நீங்கள் செல்லா காசு கிடையாது. மக்கள் உங்களை செல்லா காசாகவே நினைத்தாலும் சரி, அன்த இந்தல்லாஹி காலின், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றுள்ளீர்கள். ஈமான் என்கின்ற விஷயம் உங்களுக்குள்ளே இருக்கிறது, நீங்கள் எல்லோரையும் விட உயர்ந்தவர்கள் என்பதாக சொல்லி காண்பித்தார்கள் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த அளவிற்கு இனவெறி, நிறவெறி, மொழிவெறி என்ற எல்லா விதமான இனவெறிகளையும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்தவர்கள் மூலமாக இந்த சமூகத்திற்கு மத்தியில் ஒழித்து காண்பித்தார்கள். இன்றைக்கு சமூகத்திற்கு மத்தியிலே பல விஞ்ஞானங்கள் பல்கி பெருகி வளர்ந்து இருந்தாலும் மக்களுக்கு மத்தியில் உள்ள இந்த ஏற்றத்தாழ்வுகள் ஒருபோதும் இன்றளவுக்கும் குறைவது கிடையாது. அங்கங்கே ஆரம்பத்திலெல்லாம் சில செய்திகள் வரும், இப்போது பல இடங்களில் பரவி வருகிறது. அமெரிக்காவிலே 2020 மே 25 ஜார்ஜ் ஃபிளாய்டு என்பவன் ஒரு குற்றத்திற்காக வேண்டி கைது செய்யப்படுகிறார். ஆனால் கருப்பினத்தை சேர்ந்தவர் என்பதற்காக வேண்டி மட்டுமே அமெரிக்க போலீசாரின் மூலமாக நடுத்தெருவில் வைத்து கழுத்திலே காலை வைத்து அவன் அமுக்குகிறான். அந்த கருப்பினத்தை சேர்ந்த ஜார்ஜ் ஃபிளாய்டு என்பவன் I can't breathe, I can't breathe என்பதாக அவன் கத்திக்கொண்டே இருக்கிறான். என்னால் மூச்சு விட முடியவில்லை, என்னை விட்டு விடுங்கள் என்பதாக அவன் கத்துகின்றான். ஆனால் கருப்பினத்தை சேர்ந்தவன் என்பதற்காக வேண்டி மட்டுமே நடுத்தெருவில் வைத்து அந்த போலீசார்களால் அவன் கொல்லப்படுகிறான். நம்முடைய இந்தியாவிலும் கூட ஊப்பிலே லக்னோ என்கின்ற அந்த தலைநகரத்தில் ஒரு கர்ப்பிணி பெண் அவசர அவசரமாக ஹாஸ்பிட்டலுக்கு செல்கிறார். அங்கே படுக்கையில் தாழ்ந்தவர்களுக்கு ஒரு இருப்பிடம், உயர்ந்தவர்களுக்கு ஒரு இருப்பிடம். தெரியாமல் அந்த பெண் என்ன செய்து விட்டால், அந்த உயர்ந்தவர்கள் படுக்கையிலே படுத்து விட்டாள். கர்ப்ப வலி அதை தாங்க முடியவில்லை அந்த பெண்ணால். உடனே அங்கிருந்த உயர்ந்த ஜாதி பெண்களின் மூலமாகவும் அந்த மருத்துவர் மூலமாகவே அந்த பெண்ணை எட்டி மிதிக்கிறார்கள். மிதித்தவுடன் குழந்தை உள்ளே கலங்கி விடுகிறது, இறந்த நிலையே வெளியே வருகிறது. அந்த அளவிற்கு ஜாதி வரியிலே ஊறி போன அந்த ஊப்பியிலே இது போன்ற சம்பவங்கள் அடிக்கடி நடந்து கொண்டே இருக்கும். அதே டிசம்பர் 28, 2022 அந்த இடத்திலே அந்த மக்கள், தாழ்ந்த மக்கள் இருக்கின்ற அந்த பகுதியில் உயர்ந்த ஜாதியினர் குடிக்கின்ற தண்ணியிலே மலத்தை கலக்கிறார்கள். இன்ற அளவுக்கும் யார் என்பதாக கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த அளவிற்கு மக்களுக்கு மத்தியிலே நிறத்திலும் இனவெறியிலும் மக்கள் அதிகமாக மக்களை சித்திரவதை செய்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படியே தொடர்ந்து நம்முடைய நாட்டில் நடக்கின்ற இந்த அவல நிலை கடந்த ஜூலை 27ஆம் தேதி நடந்த தூத்துக்குடியில் நடந்த கவின் என்பவரின் மரணம் ஒரு காதல் விவகாரம் தான். இருப்பினும் கூட ஆணவ கொலை என்கின்ற அடிப்படையில் நான் உயர்ந்த பெண்ணை வைத்திருப்பவன், நீ தாழ்ந்த ஜாதி என்கின்ற அடிப்படையிலே அந்த நபரை கொலை செய்து விடுகிறார்கள். அதை நியாயமாகவும் கருதுகிறார்கள். அதற்காக வேண்டி அரசாங்கமும் ஒத்துழைக்கிறது. இந்த அளவிற்கு மக்களுக்கு மத்தியிலே ஜாதி வரிகள், இனவரிகள் பல்கி பெருகி இருந்தாலும் நாம் அல்லாஹு தாலா சொல்லி அந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் நமக்கு பிறக்க வைத்துள்ளான். இது மிகப்பெரிய நமக்கு கிடைத்த நிஅமத். தினந்தோறும் நாம் அல்லாஹுவை இதன் மூலமாக நாம் அதிக அதிகமாக நன்றி செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த குழப்பமான காலகட்டத்திலும் கூட அல்லாஹு தாலா நமக்கு ஒரு இஸ்லாமிய மார்க்கத்தை கொடுத்து இங்கு எல்லோரும் சமம் என்பதாக நமக்கு நிரூபித்தானே, அது எவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு செயல். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கா வெற்றிக்கு பிறகு மதினாவிற்கு திரும்புகிறார்கள். மதினாவிற்கு திரும்பியவுடன் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு தினங்களிலே வஃபாத்தாகி விடுகிறார்கள். நாயகம் இல்லாத இந்த பூமியில் நான் இருக்க மாட்டேன் என்பதாக ஹஸரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சென்று விட்டார்கள். பல வருடங்கள் கழித்து மீண்டும் மதினாவிற்கு வர அந்த இடத்திலே ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்திலே நீங்கள் பாங்கு சொல்லுங்கள், உங்கள் சப்தத்தை கேட்டு எங்களுக்கு மிக வருடங்கள் ஆகிறது என்பதாக சஹாபாக்கள் கோரிக்கை தெரிவிக்க இவர்கள் பாங்கு சொல்கிறார்கள். மதினாவாசிகள் ஒட்டுமொத்த பேரும் அழுகிறார்கள். அங்கே அவர்களுக்கு நிறம் தெரியவில்லை, அவர்கள் தாழ்ந்த சமூகம் என்பதாக இனவெறி தெரியவில்லை. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு நபர், அவரின் மூலமாக பாங்கின் வாசகங்கள் வருவதை ஒட்டுமொத்த மதினா வாசிகளையும் கலங்க வைத்தது. இதுதான் நமக்கு இஸ்லாம் போதிப்பது. யாரையும் இங்கே தாழ்வாக கருதக்கூடாது, எல்லோரும் சமம். குல்லுக்கும் அபீதுல்லா வ குல்லு நிசாயிக்கும் இமா உல்லா. நீங்கள் அனைவருமே அல்லாவிற்கு அடிமைகள், உங்களுக்குள்ள ஏற்றத்தாழ்வுகள் இருக்கக்கூடாது. உங்கள் பெண்கள் எல்லோரும் அல்லாவிற்கு அடிமைகள், உங்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்பதுதான் இஸ்லாமிய மார்க்கம் குர்ஆன் வாயிலாகவும் ஹதீஸின் வாயிலாகவும் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த இஸ்லாத்தின் உயர்ந்த கொள்கையை உலகம் முழுக்க வாழ்கின்ற எல்லா சமயத்தவருக்கும் அல்லாஹு தாலா பொதுவாக ஆக்குவானாக. இஸ்லாமிய மார்க்கத்தை போன்றே ஏகத்துவ கொள்கையிலும் நற்குணங்களிலும் எல்லா மக்களும் திகழ்ந்து வாழ்வதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.